வெற்றிவேல் முருகனுக்கே ஓம் சுவாமியே ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
அரோகரா. சரணம் ஐயப்போ. ஓம் சுவாமியே ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா, சரணமையப்பா.
மகர ஜோதி காணச் செல்லும் ஐயப்ப பக்தர்கள் மனம் குளிர தினம் ஒரு ஐயப்பன் பாடல் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
சுவாமியே சரணமையப்பா. என் தந்தைக்கொரு மலை உண்டு கைலாசம், என் அன்னைக்கொரு மலை உண்டு ஏழுமலை, என் அண்ணனுக்கோர் மலையுண்டு பழனிமலை, என் ஐயனுக்கோர் மலையுண்டு சபரிமலை. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா, சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. எங்கள் பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா, எங்கள் வீரமணி கண்டனுக்கு சரணம் ஐயப்பா. எங்கள் பழனிமலை முருகனுக்கு மயில் வாகனம், எங்கள் வீரமணி கண்டனுக்கு புலி வாகனம். சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா, சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. எங்கள் பழனிமலை முருகனோ ஆண்டி சொரூபன், எங்கள் வீரமணி கண்டனோ தேஜஸ்வரூபன். எங்கள் பழனிமலை முருகனுக்கு காவடியாட்டம், எங்கள் வீரமணி கண்டனுக்கு பேட்டை துள்ளல். சுவாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம், சுவாமி திந்தகத்தோம் ஐயப்ப திந்தகத்தோம். எங்கள் பழனிமலை முருகனுக்கு பாலபிஷேகம், எங்கள் வீரமணி கண்டனுக்கு நெய் அபிஷேகம். எங்கள் பழனிமலை முருகனுக்கு அளவிலாப்படி, எங்கள் வீரமணி கண்டனுக்கு பதினெட்டாம் படி. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா, சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. எங்கள் பழனிமலை முருகனுக்கு தங்க தேரு, எங்கள் வீரமணி கண்டனுக்கு திருவாபரணம். எங்கள் பழனிமலை முருகனுக்கு தைப்பூசம், எங்கள் வீரமணி கண்டனுக்கு மகர விளக்கு. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. எங்கள் பழனிமலை முருகனும் சிவகுமாரன், எங்கள் வீரமணி கண்டனும் சிவகுமாரன். எங்கள் பழனிமலை முருகனும் சிவகுமாரன், எங்கள் வீரமணி கண்டனும் சிவகுமாரன். சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. சுவாமியப்பா ஐயப்பா சரணம் அப்பா. சுவாமியே சரணமையப்பா.